வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் KG Rameshkumar நம்மோட இருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வியூகங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் அவங்ககிட்ட பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சி அதிமுக பக்கம் போயிரும் அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் நம்புறாங்க. காங்கிரஸ் அந்த மாதிரி ஏதாவது நம்பிக்கை இருக்கா?
இன்று வரை அந்த மாதிரி எந்த விதமான பேச்சுக்களோ கருத்துக்களோ இல்லை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா என்கின்ற கூட்டணியிலே தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். கிட்டத்தட்ட தொகுதி பேச்சுவார்த்தை கூட ஒரு அளவு முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது வேறு மாற்று கருத்துக்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், உங்க கருணாநிதி அவர்களுடைய காலத்துல எல்லாம் இதயத்துல எனக்கு பெரிய இடம் இருக்கு, ஆனா தொகுதிகள் கொடுக்கறதுல தான் சிக்கல் இருக்குங்கிற வார்த்தை ரொம்ப பிரபலம். இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா திமுக காங்கிரஸ் கூட்டணி முடிவாயிருச்சு, திரும்பியும் அது உறுதியா தான் இருக்குங்கிறத சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம தொகுதி பங்கீடுகள் கூட எங்களுக்கு முடிவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. திருப்தியா இருக்குமா சார் காங்கிரஸ்? ஏன்னா இந்த விஷயமா தான் பேசப்படுது.
கண்டிப்பா கழிந்த முறை கொடுக்கப்பட்ட தொகுதிகள் இந்த முறை நிச்சயமாக கொடுக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, அதுவே ஒரு குறைவான தொகுதிகள் தானே காங்கிரஸோடைய அப்போ உள்ள நிலைப்பாடா இருந்துச்சு.
இல்லை, அப்போ உள்ள நிலைப்பாடு முறிந்த அளவு என்ன கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரையும் நாம் ஒற்றுமைப்படுத்த வேண்டும். ஒரே அணியில் செயல்படுகின்ற போது சில சில விட்டு வீழ்ச்சிகள் செய்யதான் வேண்டும். அதிலே விட்டு வீழ்ச்சிகள் செய்வதிலே தவறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எங்களுடைய எண்ணமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு ஆட்சி மத்தியிலே வர வேண்டும்.
சரி, இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த 5 மாநில தேர்தல், அதனுடைய தோல்விக்கு கூட உதயநிதி ஸ்டாலினுடைய சனாதன பிரச்சாரம் அது வந்து ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு. சனாதனம் பத்தி அவர் பேசின விஷயம் காரணமா இருந்துச்சு. ஈவன் பிரதமர் மோடியே பிரச்சாரத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துற அளவுக்கு இருந்துச்சு. திரும்பியும் அதே கூட்டணி கூட நீங்க தேர்தலை சந்திக்கும் போது நார்த் இந்தியால பாதிக்காதா காங்கிரஸ் ஓட்டு வங்கி?
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது? அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறதா? இல்லை மக்களுக்கு அவர்கள் என்ன செய்து கொடுப்போம் என்று சொல்கிறார்கள்? கழிந்த தேர்தலில் ஆண்டுக்கு 2 லட்சம் கோடி மக்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம் என்று பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே வெளியிட்டிருந்தார்கள். எங்கே கொடுத்தார்கள்? எத்தனை ஆண்டுகள் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார்கள்? அவர்களால் முடியாது. காங்கிரஸ் கட்சி தலைமையில் இருக்கின்ற கூட்டணியை பொறுத்த மட்டும் மக்களை அரவணைத்து செல்லக்கூடிய கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும், மக்களுக்கு வளர்ச்சி பாதையில் எடுத்து கொடுக்கப்பட வேண்டும், நல்ல திட்டங்களை உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தான் காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையே ஒரு மதம் மட்டும்தானே இருக்கிறது. மதம் சார்ந்த கொள்கை தான், வேற என்ன இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாடு?
இல்ல சார், இப்ப நான் வந்து அப்ப சனாதானம் பத்தி அவர் பேசினது தேர்தலை எதிரொலிக்காதுன்னு நினைக்கிறீங்களா வட இந்தியால?
சனாதனம் பற்றி பேசியது தவறுதான், இல்லை என்று நான் சொல்லப்படவில்லை. அது
இல்ல, அது உங்களுடைய நிலைப்பாடா காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடா?
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் அதற்கு அறிக்கைகள் அன்றைக்கு கொடுத்திருந்தால், அன்றைக்கு மத்திய பிரதேசனுடைய மாநில தலைவராக இருந்தவரும் அதற்கு தெளிவான இதை அறிக்கை கொடுத்திருந்தார்.
இல்ல, தமிழக காங்கிரஸ் தலைவர் அதை பத்தி பேசவே மாட்டார்.
காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் அதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆனாலும் தமிழக காங்கிரஸ் வந்து பெவிக்கால் போட்டு ஒட்டுன மாதிரி திமுக கூட்டணி முதுகில் ஏறி உட்கார்ந்துட்டு அது எந்த விதமான ஒரு கருத்துமே சொல்லாம தப்பிச்சு போறது நியாயமான விஷயமா இருக்கும்?
இந்த மாதிரி இல்லை. ஒரு நீங்க கேட்கின்ற கேள்வி நியாயமான கேள்விதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. தமிழகத்தை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் கட்சி அந்த கூட்டணியிலே உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டணியினுடைய கருத்து வேறுபாடோ கூட்டணி மாற்றங்களோ உருவாகிறது என்று சொன்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரை பொறுத்த மட்டும் அந்த இடத்தில் அவர் பேசுவதற்கு ஆற்றல் படைத்தவர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தெளிவாக பேசக்கூடியவர்களால், நல்ல சொற்களால் உச்சரிக்கக்கூடியவர்கள். அவருடைய அறிக்கை என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்து யாரும் சொல்ல முடியாத அளவில் அவருடைய அறிக்கையானது இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி, இப்ப அண்மையில் நடந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் சார், கூட்டணிக்குள்ள இருக்கிற கம்யூனிஸ்ட் CITU எல்லாம் சேர்ந்து போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழிலாளர்களுக்கான பிரச்சனை சொல்லி போராடுறாங்க. ஒரு கூட்டணி தர்மம் அப்படிங்கிறதுக்காக INTUC தொழிலாளர்களை கூட போராடாம வைக்கிறது நியாயமா சார்?
இல்லை. அதை நீங்க முதல்ல ஒரு கருத்தை நீங்க எடுத்துக்கொள்ளணும். தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டம். தற்போது தமிழகத்திலே பொங்கல் கொண்டாடக்கூடிய இடத்துல இன்றைக்கு மக்கள் அத்தனை பேரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் வசித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் எல்லாம் ஊருக்கு செல்ல வேண்டும், பொங்கல் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே மக்கள் பாதிக்கக்கூடிய அளவிலே எந்த போராட்டமும் நடத்தக்கூடாது என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை. காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையை மக்கள் பாதிக்கக்கூடாது என்பது அந்த எண்ணத்திலே காங்கிரசினுடைய நிலைப்பாடு உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதுக்காக நீங்க தொழிலாளர்களை பலி கொடுத்துற மாதிரிலாம் தோணுது.
தொழிலாளிகளை எந்த இடத்திலையும் காங்கிரஸ் கட்சி பலி கொடுக்காது. நியாயமான கோரிக்கைகளுக்கு
இல்ல உங்க கூட்டணியில திமுக கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்டுகள் இறங்கி போராடுறாங்க, CITU அமைப்பு பங்கேற்குது, அதிமுக சங்கம் பங்கேற்குது. அதுல கூட காங்கிரஸ் வந்து ஒரு தொழிலாளர் பிரச்சனைகளுக்கு கூட காங்கிரஸ் போய் அணி சேர்க்காது, கூட்டணி தர்மங்களுக்காக விட்டு கொடுத்தா தமிழ்நாட்டுல எப்படி அந்த இயக்கம் வளரும்?
தமிழ்நாட்டிலே விரைவிலே காங்கிரஸ் இயக்கம் வளர்ச்சி பாதையில் அடையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நிச்சயமா காங்கிரஸ் ஆட்சி வரும்.
இன்னும் நம்புறீங்களா காமராஜர் ஆட்சியெல்லாம் காங்கிரஸால கொடுக்க முடியும்?
நான் எந்த இடத்துல காமராஜருடைய ஆட்சியை கொண்டு வருவதை காமராஜ் ஆட்சி வரும் என்று சொல்லவில்லை. என்னவென்று சொன்னால் காமராஜருக்கு நிகர் காமராஜ் மட்டும்தான். அந்த காமராஜருடைய இடத்திலே யாரையும் இந்தியாவிலே நீங்க உலக அளவிலே நீங்க பார்க்க போனால் பெருந்தலைவர் காமராஜருடைய அருகிலே யாரையும் ஒப்பிட்டு பேச முடியாது என்பதுதான் உண்மை.
சரி, இப்ப தமிழ்நாட்டுல பாராளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே இருக்கு. நீங்க என்ன மையப்படுத்தி பிரச்சாரம் சந்திக்க போகுது சார் காங்கிரஸ்?
காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைகள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது அடித்தட்டு மக்களிலிருந்து நடுநிலை மக்கள் வரை பயன்படக்கூடிய அளவிலான தேர்தல் அறிக்கையாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. விரைவில் அது வெளியிடுவார்கள். வெளியிடுகின்ற போது நன்றாக தெரியும். அந்த தேர்தல் அறிக்கையை தயார் செய்யக்கூடிய குழுவினுடைய தலைவராக தமிழகத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் அதில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் நிச்சயமாக அது மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டமாகத்தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
ஒரு பக்கம் தேர்தல் வியூகத்தை வகுக்கக்கூடிய, தேர்தலுக்கான அறிக்கையை தயாரிக்கக்கூடிய தலைவரா சிதம்பரம் இருக்காரு. இன்னொரு பக்கம் அவருடைய சன்னே, அவருடைய மகனே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி ஏற்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்களை பேசுறார். இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதான் காங்கிரஸ் கட்சியுடைய பின்னணி.
இல்லை, அவர் எந்த இடத்திலும் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை ஏற்க முடியாது என்று சொல்லவில்லை. அவர் எங்கே சொன்னார்கள், எப்படி சொன்னார்கள் சொல்லுங்கள்.
மோடிக்கு இணையான தலைவர் இல்லைங்கிறதுனுடைய அர்த்தம் என்ன சார்? ஒருவேளை மோடியை நீங்க உலக தலைவரா பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
மோடிக்கு நான் சொல்கிறேன், இல்லை இல்லை, அதெல்லாம் பார்க்க முடியாது. மோடியை உலக தலைவராக பார்ப்பதற்கு அவரா என்ன திட்டம் கொடுக்க முடிஞ்சது? இத்தனை வருஷம் அவர் ஆட்சியில் இருந்திருக்காரு. மக்களுக்கு, இளைஞர்களுக்கு எத்தனை இடத்துல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாங்க? என்ன திட்டத்தை உருவாக்கி கொடுத்தாங்க? எதுவும் கிடையாது. மோடி அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அவர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தெளிவான ஒரு இதை விஷயத்தை தான் பேசியிருக்காரே ஒழிய,
இல்ல, அது நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க
இல்லை, கார்த்தி சிதம்பரம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரத்தினுடைய பேச்சை பொறுத்த மட்டும் அதனுடைய ஆழமான கருத்துக்கள் அதில் இருக்கிறது. அந்த ஆழமான கருத்துக்களை முதலில் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவங்கள் வர வேண்டும். அந்த பக்குவங்கள் வந்திருந்தால் நிச்சயமாக அவருடைய கருத்தை புரிந்து கொள்வார்கள். அவர் தவறுதலாக எதுவும் பேசலை. என்னை பொறுத்த மட்டும் அதை முழுமையாக கேட்க வேண்டும். அவர் பேசியிருக்கின்ற கருத்தை முழுமையாக ஒரு அவர் கேட்கின்ற போதுதான் அதில் என்ன இருக்கிறது என்று தெளிவாக புரியுமே ஒழிய, மேல் ஓட்டமாக பார்த்தால் பத்திரிகையில் இன்று செய்தியிலே போடுகின்ற போது அவர்கள் கொடுப்பார்கள். எதற்காக என்று சொன்னால், செய்தித்தாள்கள் விற்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அதுக்கு ஒரு ஹெட்லைன்ஸை கொடுப்பார்கள். அந்த ஹெட்லைன்ஸை பார்த்து தான் இன்றைக்கு மக்கள் உடனே அந்த பத்திரிகையை வாங்கி படிப்பார்கள். அந்த சேனலை திருப்பி செய்தியை பார்ப்பார்கள். இதற்காக பல ஹெட்டிங்கள் கொடுப்பார்கள். அந்த ஹெட்டிங்கை மட்டும் பார்த்து விட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. தலைப்பை மட்டும் பார்த்து விட்டு முடிவை நாம் எடுக்கக்கூடாது. அவருடைய ஆழமான கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஆழமான கருத்துக்களை புரிந்து கொள்ளும் போது அவருடைய செய்தி நியாயமான செய்தி தான். என்னை பொறுத்த மட்டும் அதில் எந்த தவறும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார்? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அண்மையில ஒரு விஷயம் பேசியிருக்காரு, கவனிச்சிருக்கலாம். அதாவது டாஸ்மாக் கடைகளை நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக் கடைகளை மூடிடுவோம், மூடிட்டு கள்ளு கடையை திறப்போம் அப்படிங்கிற ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருக்கு சார்.
நல்ல விஷயம்தான், வரவேற்கக்கூடிய விஷயம். முதல்ல குஜராத்தில் பண்ணிட்டு வர வேண்டியதுதானே. இத்தனை வருஷமா என்னை பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் எத்தனை மாநிலத்தில் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது? ஒரு மாநிலத்திலாவது பாரதிய ஜனதாவால் சாராய கடையை மூட முடிகிறதா? இங்கே அவர்கள் சொல்லலாம், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது, தனி பெரும்பான்மையான ஆட்சி. ஏன் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களிடம் இவர் பரிந்துரை செய்யட்டும், அண்ணாமலை அவர்கள் பரிந்துரை செய்யட்டும். இந்தியாவில் இருக்கின்ற மதுபானத்தை ஒழிக்க வேண்டும், அதுக்காக மது இல்லா இந்தியாவை உருவாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு தூசி இல்லா இந்தியாவை உருவாக்குகிறார்கள். அப்படி பல வகையில் பல இந்தியாவை உருவாக்கக்கூடிய மோடி தலைமையிலான அரசு மது இல்லாத இந்தியாவை உருவாக்கப்பட வேண்டியதுதானே. மது இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு மத்திய அரசு அமைச்சரவையிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம். அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அமல்படுத்தலாம். ஏன் இன்றைக்கு நீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள் அல்லவா? பல மாநிலத்தில் முடியாது என்று எதிர்த்த போது அந்த மாநிலத்திலே நீட்டை இன்றைக்கு திரித்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கின்ற போது ஏன் மதுவை நிறுத்த முடியாது? மதுவை நிறுத்துவதற்கு தமிழகத்திலே ஆட்சி வர வேண்டிய அவசியமே இல்லை. மத்தியிலே இன்றைக்கு மோடி தலைமையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு நினைத்தால் இன்றைக்கு மதுவை இந்தியா முழுவதும் நிறுத்த முடியும். ஆனால் இன்னும் ஒன்று எப்படி
இல்ல காங்கிரஸ் கட்சி செஞ்சிருக்கலாம். நீங்க காங்கிரஸ் 10 ஆண்டுகள் ஆட்சி இருக்கும்போது செஞ்சிருக்கலாம்.
காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கின்ற போது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் எல்லா விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்ய மாட்டார்கள். நிதானமாகத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயத்தை செய்வார்கள். தமிழகத்திலே மதுபான காலத்து கடைகளை திறந்து வரவேற்பை கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி காலம் அல்ல, திராவிட ஆட்சி காலம். திராவிட ஆட்சி காலம் தான் அதை வரவேற்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி மாற்றங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் வருகின்ற போது அந்த மாநிலங்களிலே அவர்களுடைய லாபத்திற்காக அவருடைய திட்டங்களை உருவாக்குகிறார்கள்.
இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். ராஜாஜி எல்லாம் ஒரு இரவுல கொடை பிடிச்சிட்டுலாம் போய் மதுக்கடையை திரும்பி திறந்துடாதீங்கன்னு வேண்டுகோள் விடுத்தாரு.
ஆமா,
ஆனா அந்த மதுக்கடைகளையே இன்னைக்கு அண்ணா வந்து முதல்ல மதுவின் மூலம் வருமானம் தொழுநோயாளியின் கையிலிருந்து பிடுங்கப்பட்ட சில்லறைக்கு ஈடானதுன்னார். அவருடைய மறைவுக்கு பின்பு தமிழ்நாட்டுல 2 திராவிட கட்சியிலும் போட்டி போட்டு மதுக்கூடங்களை பெருக்கிட்டாங்க.
ஆமா,
ஆனா 2 திராவிட கட்சியிலும் எப்படி மதுபானத்தோட கூட்டணி வச்சாங்களோ அந்த 2 கட்சிகளோட தான் காங்கிரஸ் கூட்டணி வைக்கிற நிலைமைக்கு.
பிஜேபி கூட்டணி வச்சிருக்க ரெண்டு கட்சிகளோட நாங்க மட்டும் வைக்கலையே. பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் கூட்டணி வைத்தது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் கூட்டணி வைத்தது இல்லையா? வைத்திருக்கிறார்கள் அல்லவா? இங்கே எதிர்நிலைப்பாடு, அரசியலுடைய எதிர்நிலைப்பாடுலே கூட்டணி வைக்கிறார்கள்.
சரி, இப்ப நம்ம மாவட்ட அரசியலுக்குள்ள வந்தோம்னா வந்தே பாரத் ரயில் குமரி வரை அண்மையில நீட்டிக்கப்பட்டுச்சு.
சொல்லுங்க.
நான் ஒரு சாமானியன், நம்ம எந்த கட்சியும் சாராத நபர் அப்படி ரோட்ல போகும்போது ஒரு பக்கம் அந்த சாதனைக்கு காரணம் பொன் ராதாகிருஷ்ணன் போஸ்டர் பாக்குறேன், இன்னொரு போஸ்ட்ல அந்த சாதனைக்கு வந்தே பாரத் ரயில குமரி வரை நீட்டிச்சதுக்கு காரணம் விஜய் வசந்த்னு போஸ்டர் பாக்குறேன். குழம்பி போகுது மக்களுக்கு, பாராளுமன்ற தேர்தல்லாம் வருது.
இல்ல, இது ஒரு சாதாரண குழந்தை, இன்றைக்கு செய்தித்தாள்கள் படிக்கின்ற ஒரு குழந்தையிடம் கேட்டால் சொல்லக்கூடிய பதில். அதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பத்திரிகையிலே பேட்டி கொடுக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னால் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்? இவர்கள் இருக்கும் வரை, பாராளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் இவர்கள் இருக்கும் வரை குமரி மாவட்டத்தில் எந்த வளர்ச்சி திட்டமும் நடைபெறாது என்று பேட்டி கொடுத்தவரே பொன் ராதாகிருஷ்ணன் தான். அப்படி இருக்கும்போது இந்த திட்டங்கள் அமல்படுத்தப்படுகின்ற போது அந்த திட்டங்களை எப்படி பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த திட்டம் என்று அவர்கள் கொண்டாட முடியும்? முழுக்க முழுக்க உண்மையாக சொல்ல போனால் கிடையவே கிடையாது.
இல்ல அவரும் டெல்லியில போய் முறையிட்டேங்கிறார்.
முழுக்க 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 சொல்ல போனால் இந்த திட்டத்தை பொறுத்த மட்டும் அன்றைக்கே கோரிக்கையை முதல் முறையாக கோரிக்கையை வைக்கிறார் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய விஜய் வசந்த் அவர்கள் கோரிக்கையை வைக்கிறார். அந்த கோரிக்கை தான் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஒழிய பொன் ராதாகிருஷ்ணனுடைய கோரிக்கை என்று சொன்னால் அவர் எதற்கு அன்றைக்கு அறிக்கை கொடுத்தார்? வளர்ச்சி திட்டம் நடக்காது என்று அறிக்கை கொடுத்தார். எதற்கு கொடுத்தார் சொல்லுங்கள்? இப்போது தேர்தல் நெருங்குகின்ற வேலையானாலா தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு பழமொழி சொல்வார்கள், யானை வருது பின்னே மணி யோசை வருதப்பா முன்னே என்று சொல்வார்கள். அதே போல் இது வேறே ஒன்றுமல்ல, தேர்தலுக்காக பாரதிய ஜனதா ஒரு கபட நாடகத்தை இந்த மாவட்டத்திலே, குமரி மாவட்டத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறது ஒழிய வேறு ஒன்றுமில்லை. 100% இது கன்னியாகுமரியினுடைய இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்தனுடைய சாதனை தான்.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க.
ரொம்ப நன்றி.